எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான புதினா வந்து துவையல் செய்ய போகிறோம். ஒரு ரசம் தான், ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கும் சமையல் தான், வேலை இருக்கிறதுனால. புதினா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற மாடி தோட்டத்துலேருந்து பறித்து எடுத்துன்னு வந்துட்டேன். எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த புதினா வச்சு தான் நம்ம துவையல் செய்ய போகிறோம். துவையல் ரசம் இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். சாதமும் பாருங்கள். ஆனால் இந்த குக்கரில் வெடிக்கிறது பாத்திரத்தில் எப்படி உதிரு உதிராக இருக்குல்ல, நல்லா.
அதுதான் சொன்னது, குக்கரில் வடிக்காது. இனிமேல் இதையே ஃபாலோ பண்ணிக்கோ.
ஆமாம், அது பழகி போச்சு. இப்போ மூணு நாளாக அடு சாதம் அந்த மாதிரி வெடிக்கிறதுனால எனக்கே பழகிடுச்சு.
ம் ம். அதனால் இனிமேல் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோ, உடம்புக்கும் நல்லது அது.
ஆமாம், ம் ரெண்டு வேளைக்கு சேர்த்து செஞ்சுட்டோம்ப்பா இருக்கிற வேலையில்.
ம் ரைட் ரைட்.
இப்போ நம்ம வந்து புதினா துவையல் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆனால் இதுவும் நல்லா இருக்குல்ல, வீடியோக்கு எதிர்க்க பேசுறதுக்கு. அங்கேருந்து கிட்ட வரணும், ஒரு கிராஸாக நின்று பேசுவோம்.
ம்
இது நல்லா டைரெக்டாக வந்து நேராக இருக்கு நல்லா.
இந்த கிச்சன் நல்லா இருக்கு. இல்லை, இதுதான் நம்ம கிச்சன், இங்கே தான் வைக்கணும் ஸ்டவ்வை.
ஆ ஸ்டவ் நாங்கள் வந்து இங்கே எதிர்க்க எடுக்கலாம்.
நம்ம வந்து எதிரில் மாற்றிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வச்சு ரெடி பண்ணிக்கணும் கிச்சனை. இப்போ
மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு. உளுத்தம்பருப்பு வந்து கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் கடலப்பருப்பு சேர்த்தா கூட. ஆறு வரமிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, குட்டி குட்டியாக ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வறுந்துருச்சு. வரமிளகாலாம் பாருங்கள். இப்போ வந்து புதினாவை சேர்த்துக்கலாம்.
நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்ச புதினா.
ஆனால் சின்ன கடாய் எடுத்துக்கிட்டேன் நான். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஆ
ம்
நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து புதினாவை எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். எவ்வளோ புதினா சேர்த்தோம்? ஆ ஆமாம், இன்னும் சேர்த்துருக்கலாம்.
இன்னும் வதங்க வதங்க இன்னும் கம்மியாயிடும்.
இருக்குது பாதி வச்சுட்டேன் போதும், ரெண்டு பேருக்கு தானே, அதனால் கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். இன்னும் இவ்வளோ புதினா இருக்குது.
நாளைக்கு செஞ்சுக்கோ.
ஆ
நாளைக்கு இதே மாதிரி சட்னி செஞ்சுட்டு வச்சு கொஞ்சம் புதினா பிசைஞ்சு அதிலே சாப்பிட்லாம்.
ஆமாம், சாதத்துலேயே ச சூப்பராக இருக்கும்.
புதினா சாதம் மாதிரி
புதினா வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன்.
கூடவே புளி சேர்த்துக்கோ.
ஆமாம், கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஓடு அது மாதிரி இருந்ததுங்களா, கல் மண்ணெல்லாம், அதை நல்லா அலசிட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை இறக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து ரசம் செஞ்சுக்கலாம்.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சூட்லேயே வந்து தேங்காயெல்லாம் வந்து கொஞ்சம் இதுவாகிடும், வருந்துடும். அதனால் இறக்கி இந்த பக்கம் வச்சுட்டு நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம். இது நல்லா இடிச்சுக்கலாம். மிளகு சீரகம் இடிஞ்ச உடனே பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்துக்கிட்டேன். நல்லா கரைச்சிட்டு இந்த திப்பிலாம் எடுத்துடலாம். வெறும் தோல் மாதிரியாக இருக்கு பாருங்கள், அதனால் இதெல்லாம் எடுத்துடலாம். ரெண்டு தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். காயாக இருக்குல்ல, அதனால் கட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம்.
ம் பழமாக இருக்க தக்காளி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டியா வீட்லையே?
தக்காளி கொஞ்சம் தான் இருந்தது வேஸ்ட்டு, அதுக்குன்னு எடுத்துன்னு வந்தேன். நிறையாலாம் எடுத்துன்னு வரல. கொத்தமல்லி வந்து பிச்சு போட்டுக்கலாம். நான் ரசத்துக்கு வந்து எப்போயுமே கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நிறையா போடுவேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ மிளகு சீரகம்லாம் நம்ம இடிச்சு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். ரசத்துக்கு வந்து எல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் போடணுமே, தூள் பெருங்காயம் இல்லை, கட்டி போட்டுக்கலாமா?
ம்.
பெருங்காயம் இல்லைன்னா ரசமே இல்லை. கட்டி பெருங்காயம் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இது எண்ணெயில் சேர்த்துடலாம். மூணு வரமிளகா, வரமிளகா பெருங்காயம் எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரசத்தை கரைச்சி வச்சுக்கிறோம், இது வந்து ஊற்றிக்கலாம். கடுகு பொரியாமல் இருந்ததா எவ்வளோ நேரம்? ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு இருந்தேன்ல, அதான் என்னடா ஆ அதானே.
ஸ்டவ் கம்மியாக வச்சதால கடுகு பொரியல. இப்போ கடுகு வெடிக்குது.
கரைச்சி வச்ச ரசத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரசம் வந்து தாளிச்சாச்சு. ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ரசம் வந்து அப்படியே பொங்கி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம வதக்கி வச்ச புதினாவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
ம் கொஞ்சம் அப்படியே உப்பு போட்டுருங்களா?
வரேன்.
உப்பு பத்துமா? இது கரெக்டாக இருக்கும், ஆனால் நாலே உப்பு தான் போட்டுக்கிறது அது.
போதும் போதும், உப்பு போதும். நான் போட்டால் உப்பு கரெக்டாக இருக்கும்.
சரி, கம்மியாக இருந்ததுன்னா நான் சொல்லுவேன் வீடியோவில்.
ம் சரி சொல்லு.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், துவையல் வந்து அரைச்சாச்சு, புதினா துவையல்.
அப்போது துவையெல்லாம் அரைப்பாங்கல்ல எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம், உரலில் தான் போட்டு ருப்புவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த சட்னியெல்லாம் வேசி எடுத்துகிட்டு சாதம் சூடாக அந்த உரலிலே போட்டு பரட்டி கொடுப்பாங்க.
அதுலேயே பசஞ்சுக்குவாங்க.
அது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த உரலில் ருப்பிட்டு அந்த அந்த சாதத்தை போய் நல்லா சுட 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 ஒரு கைப்பிடி எடுத்து போட்டு அது எனக்கு ஒரு பிடி உனக்கு ஒரு பிடின்னு சொல்லிட்டு அதுக்கே சண்டை போட்டுக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். புதினா துவையல் ரெடி ஆகிடுச்சு.
யார் கூட சண்டை போடுவேன்?
எங்கள் தங்கச்சி கூட தான், வேறு யாருக்கும் ரெண்டே பேர் தானே.
உட்காந்து போடுவேன்.
ஒரு அருமையான சிம்பிளான புளி தக்காளி வச்சு ஒரு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தோட ரசம் ஊற்றி சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். இந்த ரசத்தோடு வந்து துவையல், சுட சுட சாதம், சூடான ரசம், ஒரு புதினா துவையல், இதை வச்சு சாப்பிடும் போது நமக்கு நான்வெஜ் எல்லாம் கூட தேவையில்லைங்க. அந்தளவுக்கு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் இங்கே சமைக்கும் போதே வந்து வீடியோவே எடுத்துட்டு அப்பா இடையில இடையில இதை வதங்கும் போது இதை ரசம் கொதிக்கிறதுக்குள்ளே என்ன வேலை பண்ணி வச்சுக்கிறாரு பாருங்களா. வந்து ரூமில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டு வச்சிருந்தோம் தெரியுங்களா? நாங்கள் ஃபுல்லாக காலி பண்ணி எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இங்கே வெளியே எப்படி போட்டு வச்சுக்கிறாரு பாருங்கள். எல்லா தூக்கின்னு வந்து மொத்தம் வெளியே போட்டார். இதே மாதிரி தான் கிச்சனில் வந்து ஃபுல்லாக வந்து கிச்சனை ஃபுல்லாக எடுத்து வெளியே போட்டு எல்லாம் தொடச்சி நீட் பண்ணிவிட்டு ஒட்டடை அடிச்சு எல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் எல்லா பாத்திரம்லாம் கழுவி எடுத்துன்னு போயிட்டு கிச்சனில் வச்சோம். கிச்சனில் இருக்கிறது எல்லாம் எடுத்துன்னு வெளியே போட்டு மறுபடியும் இதெல்லாம் நீட் பண்ணி தொடச்சி எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பாத்திரங்கள்லாம் கழுவி எடுத்துன்னு வந்து எல்லாம் வச்சுட்டோம். அப்புறம் பெட்ரூமில் அதே மாதிரி எல்லாம் எடுத்து வெளியே போட்டு அது Clean பண்ணோம். இப்போ லாஸ்ட்டில் சின்ன ரூமுக்கு தான் அந்த ரூம் முடிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து நம்ம பீரோக்குள்ளே போக வேண்டியதாக துணிங்கெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் பண்ணுறது அதுக்கு அடுத்து போய் பார்க்கணும் நம்ம. இப்போ வந்து சாப்பிட்டு அந்த பொருள் வெளியே இருக்கிறதெல்லாம் எது எது வேணும் வேணான்றதெல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் Clean பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த ரூம் போய் நம்ம பார்க்கலாம்.